கணவனை தொட்டால் கண்டம். ஜாதகத்தில் சில குறிப்பிட்ட நாகதோஷம் இருந்தால் கணவனுடன் இல்வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க முடியாது. அதே மாதிரி மனைவியுடன் சந்தோஷமாக கணவன் இருக்க முடியாது. கணவன் மனைவியை பிரித்து விடுகிறது இந்த நாகதோஷம். இது ஆரம்பத்தில் திருமணமான போது தெரியாது. நாட்கள் செல்ல செல்ல படுக்கையில் பாம்பு. நல்லா பேசி சிரிச்சுக்கிட்டே இருந்தாலும் நைட்டானால் புருஷன் பொண்டாட்டிக்கு இடையில சண்டை வந்துடும். இல்லைன்னா உடம்பு முடியாமல் போயிடும். இல்லைன்னா வெளிநாடு வெளியூர் போக வேண்டியிருக்கும், வேலை விஷயமாவோ அல்லது பிரச்சனைனால பிரிஞ்சிருக்க வேண்டியிருக்கும். அதுக்கு முக்கிய காரணம் இந்த நாகதோஷம்தான். அப்படி நல்ல முறையில் சந்தோஷமாக இருந்தால் உடல் ரீதியான பாதிப்புகளை அது கொடுத்துருது. ஏதோ ஒரு விதத்தில் கணவன் மனைவியை எளிதாக பிரித்து விடக்கூடியது இந்த நாகதோஷம். தோஷங்களே இல்லை உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னா சந்தோஷப்படுறவங்க நிறையா இருக்காங்க. அது வார்த்தைக்கு வேணால் நல்லாயிருக்கும், எனக்கு எந்த தோஷமும் இல்லைப்பா அப்படின்னா நல்லா இருக்கணும்ல, அப்புறம் ஏன் நல்லா இல்லை? கல்யாண வயசில் கல்யாணம் ஆகணும், அதை தள்ளி போகிறது இந்த நாகதோஷத்தினால தான். அல்லது கல்யாணம் ஆனோடனே குழந்தை பிறக்காமல் புத்திர தோஷத்தை கொடுத்துறது, அது நாகதோஷத்தினால தான். நல்லா சந்தோஷமாக குடும்பம் நடத்தினாலும் குழந்தை இல்லாதது காலப்போக்கில் மன வருத்தத்தை ஏற்படுத்தி இயலாமையினால் குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவிக்கு இடையில சண்டை வந்தது. உன்னால தான் குழந்தை பிறக்கலை, உன்னால தான் குழந்தை பிறக்கலைங்கிற சண்டை சச்சரவு வந்து போக போக அது பெரிய விரிசலாகவே மாறிடுது. நல்லா அன்பாக குடும்பம் நடத்துவாங்க, அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஆனால் இந்த நாகதோஷத்தினால பிரிவுங்கிறது வந்துடுது. அவங்களே பிரிஞ்ச பிறகு கூட யோசிப்பாங்க, நம்ம ஏன் பிரிஞ்சோம், காரணமே இல்லையே அப்படின்னு கேட்கக்கூடிய அளவில் தான் இந்த நாகதோஷம் இருக்கும். இதெல்லாம் எல்லா ஜாதகத்துலேயும் இருக்கும் பெரும்பாலும். ஆனால் அது யாருக்கெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ராகு திசை, கேது திசை, ராகு புத்தி, கேது புத்தி அல்லது ராகு கேதுக்களுடன் இணைந்து இருக்கக்கூடிய கிரகங்களோட தசா புத்திகள் வந்தாலும் இந்த பாதிப்பை அது கொடுத்து விடுது. குறிப்பாக லக்னம், அதாவது உங்கள் லக்னத்திலேயே ராகு கேதுக்கள் இருக்குது, 2ல் இருக்குது, 4ல் இருக்குது, 7ல் இருக்குது, 8ல் இருக்குது, 12ல் இருக்குது. இந்த இடங்கள்லாம் இந்த ராகு கேதுக்கள் அமர்ந்து திசா புத்திகள் நடந்தால் தொல்லைகளை கொடுத்தது. சிலது வெளியில் தெரியாது. கிரகங்கள் பொறுத்த வரைக்கும் அந்த கிரகங்கள் நின்ற நட்சத்திரம் அது வந்து ராகு கேதுகள் நட்சத்திரமாக இருக்கும். திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரங்களில் ஒரு கிரகங்கள் இருந்தாலும் அந்த நாகதோஷம் அதில் உண்டாயிருது. அதே மாதிரி வந்து கேதுவோட நட்சத்திரமான மகம், மூலம், அஸ்வினி இந்த நட்சத்திரங்களில் கிரகங்கள் இருந்து அது 2, 7, 8ஆம் அதிபதிகளோட சேர்ந்தாலும் இந்த கடுமையான நாகதோஷங்கிறது ஜாதகருக்கு வந்து விடுகிறது. நாகதோஷத்துக்கு பரிகாரம் அப்படின்னா நாம் பண்ண வேண்டியது திருநாகேஸ்வரம், கீழ்பெரும்பள்ளம் ராகு கேதுக்கள் உள்ள கோயில்களுக்கு போய் அபிஷேகம், அர்ச்சனை. ராகு திசையாக இருந்தால் ராகு காலத்துலேயும், கேது திசை இருந்தால் யமகண்ட நேரத்துலையும் நீங்கள் அந்த கோயிலுக்கு போய் அர்ச்சனை அபிஷேகம் அவசியம் பண்ணிக்கணும். பொதுவாக இந்த தோஷங்கள் எல்லாருக்கும் விரதம் இருக்கிறது வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு பரிகாரம். அந்த ராகு காலத்தில் அது வந்து வெள்ளிக்கிழமையா செவ்வாய்க்கிழமையான ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் இருக்க இடத்த பொறுத்து அந்த கிழமைகளில் ராகு காலத்தில் நீங்கள் வந்து விரதம் இருந்து பூஜை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த தோஷத்துலேருந்து பெரிய நிவாரணங்கிறது கிடைக்கும். பொதுவாக நம்ம பொத்தாம் பொதுவாக நம்ம சொல்லிட முடியாது, இந்த டயத்தில் தான் நீங்கள் போய் இதை பண்ணுங்கன்னு. ஒரு ஜாதகத்தை எடுத்து அந்த ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் இருக்கிற இடம், அதோட அது வாங்கின சாரம், அதை பார்த்த கிரகங்கள், நடக்கிற திசா புத்திகளை அடிப்படையில் தான் நம்ம அதற்கான சரியான பரிகாரங்களை நம்ம எடுக்கணும். எடுத்து அந்த நாட்களில் போய் நீங்கள் தெய்வ வழிபாடுகள் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பானது. இந்த நாகதோஷத்துக்கு முக்கியமான ஒரு பரிகாரம் என்னென்னா, 2 பாம்பு பின்ன மாதிரி ஒரு சிலையை செஞ்சு, அரச மரங்கிறது ஆண், வேப்ப மரங்கிறது பெண், அது ரெண்டும் ஒரே இடத்துல இருக்க அம்மன் கோயில்லையோ விநாயகர் கோயில்லையோ அவசியம் வச்சிடணும். ஏங்க நான் நீங்கள் சொன்ன பரிகாரமெல்லாம் பண்ணேங்க, உடனே எனக்கு பலன் கிடைக்கலங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இது வந்து உங்களோட பரம்பரையான ஒரு தோஷம். ஸோ அதனால் அந்த பரம்பரை தோஷத்தை நீக்கணும்னா இந்த பரிகாரத்தை பண்ணி வச்சிட்டிங்கன்னா இனி வரக்கூடிய தலைமுறைக்கு இந்த கஷ்டங்கள் வராது. வரக்கூடாத ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு தான் பரிகாரம் பண்ணுறது. நடக்கிறத தடுக்கணும் அப்படின்னா அதுக்கு இன்னும் கடுமையான பரிகாரங்கள்ங்கிறது இருக்குது. கணவனை தொட்டால் கண்டம் வருது, அல்லது நோய் வருது, நொடி வருது, பிரச்சனை வருது, சண்டை வருதுன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமையை தேர்ந்தெடுத்து அன்னைக்கு அந்த ராகு காலத்தில் நீங்கள் எலுமிச்சம்பழத்தை அறுத்து ரெண்டாக கட் பண்ணி அதில் வந்து நீங்கள் விளக்கு போடணும். நல்லெண்ணெய் விளக்கு, நெய் விளக்கு, துர்க்கை அம்மனுக்கு அல்லது ஏதாவது ஒரு அம்மனுக்கு நீங்கள் ராகு காலத்தில் விளக்கேற்றி வந்தீங்க அப்படின்னா 108 நாள் செய்யணும் இந்த பரிகாரத்தை. இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கணவன் மனைவிக்கு கண்டம் வராமல் குடும்பம் நல்ல முறையில் நடத்தி சுபிட்சமாக வாழக்கூடிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பண வரவுகளையும் கொடுக்கும்.